மூணு விஷயத்தை நீ சிந்திச்சு பாரு, உனக்கு உலகத்துல கவலைப்பட வேண்டிய தேவை இருக்காது. மூணு விஷயத்தை நீ யோசித்தால் உலகத்துல கவலைங்கிறதே வராது. முதலாவது என்ன? அல்லாஹ் நாடாத எந்த ஒன்றும் இந்த உலகத்துல நடக்காது. என்ன அவன் நாடுகிறானோ அதுதான் நடக்கும். இது உண்மையான்னு கேட்டாங்க. ஆமா. இரண்டாவதாக கேட்டாங்க, அல்லாஹ் உனக்கு எவ்வளவு ஆயுள நிர்ணயித்திருக்கிறானோ அதுல ஒரு நொடியாவது குறைய போகிறதான்னு கேட்டாங்க. இல்ல, கண்டிப்பாக அல்லாஹ் நிர்ணயித்த ஆயுள்ல ஒரு நொடியும் குறையாது. மூன்றாவதாக கேட்டார்கள், அல்லாஹ் உனக்கு என்ன ரிஸ்கை நிர்ணயித்திருக்கிறானோ அதுல ஒரு பருக்கை கூட குறையுமான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னாங்க. பிறகு எதற்காக கவலை? இந்த உண்மை நாம் விளங்காத காரணத்தினாலே, இன்னைக்கு ரிஸ்குடைய உண்மை விளங்காத காரணத்தினால் ஒரு ஹராம் என்கிற வித்தியாசம் இல்லாமல், பாகுபாடு இல்லாமல் எப்படி சம்பாதிக்க முடியுமோ அந்த ஒரு வெறியிலே நாம் அலைகிறோம். பாருங்கள், நாம் எப்படி விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ரிசுக்கு நமக்கு வரத்தான் போகிறது. நாம் அவசரப்பட்டு ஹராமை தேடுகிறோம். ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஒரு பள்ளிக்கு அருகிலே வந்தார்கள். தன்னுடைய ஒட்டகத்தை நிறுத்திவிட்டு வேலைக்காரனிடத்திலே சொன்னார்கள், ஒட்டகத்தை பார்த்துக்கொள், நான் பள்ளியிலே சென்று 2 ரக்காத் தொழுது விட்டு வருகிறேன் என்று சொன்னாங்க. பள்ளிக்குள்ள வந்தவர்கள் தொழுத பிறகு பார்த்தாங்க, பாக்கெட்ல ஒரு தீனார் இருந்துச்சு. சரி, இந்த ஒரு தீனாரை இந்த வேலைக்கார பையனுக்கு கொடுக்கலாம் என்ற எண்ணத்தோடு வந்தாங்க. வெளியில வந்து பார்த்தா அந்த பையனை காணோம். ஒட்டகத்தை பார்த்தா ஒட்டகத்தினுடைய மூக்கில கட்டி இருந்த மூக்கணாங்கயிறு அதையும் காணோம். சரி, அந்த பையன் எடுத்துட்டு போயிட்டானா என்னன்னு சொல்லி ஹஜ்ரத் அலி அவங்களுக்கு தெரியல. இப்ப இந்த ஒரு தீனார அவனுக்கு கொடுக்கலான்னு வந்தாங்க. ஒட்டகத்தினுடைய மூக்கணாங்கயிற காணல. உடனே ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நபரை அழைத்து, இந்த ஒரு தீனாருக்கு கடைக்கு சென்று பஜாருக்கு சென்று ஒரு மூக்கணாங்கயிறு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அவரும் போய் அந்த ஒரு மூக்கணாங்கயிறு வாங்கிட்டு வந்தாரு. பார்த்தா அவங்களுடைய ஒட்டகத்துல இருந்த அந்த மூக்கணாங்கயிறு தான் அது. அந்த பையன் எடுத்துட்டு போய் கடையில போய் வித்திருக்கிறான். அலி சொன்னார்கள், ஒரு தீனார நான் அவனுக்கு ஹலாலா கொடுக்க நாடி இருந்தேன், அவன் அவசரப்பட்டு ஹராமாக சம்பாதித்து விட்டான். ஒரு தீனார் நான் ஹலாலா கொடுக்க நினைச்சேன், ஆனா அவன் அவசரப்பட்டு ஹராமா சம்பாதிச்சிருக்கிறான். இதான் இந்த உலகத்துல நமக்குன்னு உள்ள ரிஸ்க் என்பது எப்படியும் வரும். நாம் அவசரப்பட்டு ஹராமை தேடுகிறோம், அவசரப்பட்டு ஹராமில சென்று விழுகிறோம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அற்புதமாக சொன்னார்கள். ஒரு அரபு கவிதை கூட உண்டு, உனக்குரிய ரிஸ்க் எங்கிருக்கிறது என்று உனக்கு தெரியாமல் இருக்கலாம், உனது ரிஸ்குடைய முகவரி உனக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உன்னுடைய ரிஸ்குக்கு உன்னுடைய முகவரி தெரியும். உன்னுடைய ரிசுக்குக்கு உன்னுடைய முகவரி தெரியும். நமக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாமே தவிர, ஆனால் அல்லாஹ் எந்த ரிசுக்கை நமக்கு வைத்திருக்கிறானோ அது தேடி வந்தே தெரியும். எனவே அன்பிற்குரியவர்களே, நாம் வியாபாரிகளாக இருக்கிறோம், உழைப்பாளிகளாக இருக்கிறோம். நிச்சயமாக உழைப்பது, வியாபாரம் செய்வது, தொழில் செய்வது மார்க்கம் வலியுறுத்தக்கூடிய ஒன்று. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாபாரிகளை பாராட்டினார்கள். நேர்மையான வியாபாரிகள், வாய்மையான வியாபாரிகள் மறுமையிலே நபிமார்களோடு எழுப்பப்படுவார்கள், சுஹதாக்களோடு எழுப்பப்படுவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த வியாபாரத்தில் ஈடுபடுகிற நாம், நம்முடைய குறிக்கோளும் நம்முடைய லட்சியமும் என்ன?
இதையும் நாம் யோசிக்க வேண்டும். அதே குறிக்கோள் வாழ்க்கை முழுவதும் இதுதான் நம்முடைய வாழ்க்கையாக ஆகிவிட்டது. எனவே ரிசுக்கை தேடுகிற நாம் ஹலாலுடைய பேணுதல், ஹராமிலிருந்து விலகி இருப்பது, இது நம்முடைய கடமைகளில் ஒரு முக்கியமான.